Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. என்னடா இவன் மலேசியாவில் இருந்தால் திடீர்னு என்ன உள்ளூருக்குள்ளே தோட்டத்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்கானுன்னு சொல்றீங்களா? இது மலேசியா இல்லை, நம்ம ஊர் தான். இப்போ மலேசியா சீரிஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோவை இன்னைக்கு டப்புன்னு போடுறேன் அப்படின்னா, நம்ம ladakh சீசன் ஆரம்பிச்சிட்டலாம். நம்மளும் இந்த வருஷம் ladakh போகிறோம். வருஷா வருஷம் பழனி மலைக்கு போகிற மாதிரி, த சபரிமலைக்கு போகிற மாதிரி ladakh மலைக்கு போயே ஆகணுன்ட்டு ஒரு க நேர்த்தி கடன் போல இருக்கு. நம்ம K R F மூலமாக இந்த வாட்டியும் நம்ம போகிறோம். வருஷா வருஷம் என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு போவேன். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் நம்ம கேஆர்எஃப்காக மட்டும்தான். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, யோ எப்படியா போகிறது, நீ ஏதாவது போனீங்கன்னா சொல்லு நானும் கூட வரேன்ட்டு. அதனால ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு போஸ்ட் போட்டு செக் பண்ணி பார்த்தேன் நம்ம நண்பர்கள்லாம் எப்படி ரெடியாக இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா நிறைய ஆதரவு, நிறைய நானும் வரையா நானும் வரையா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வந்து இந்த வருஷம் ladakh ரைடை பிளான் பண்ணியாச்சு. ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். ரொம்ப வளவலன்னு பேசினா உங்களுக்கு குழப்பிடும். நானே ஏற்கனவே பெரிய குழப்பவாதி, அதனால கண்டிப்பாக குழப்பிடும். நான் குழப்ப மாட்டேன், தெளிவாக உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டைமுக்குள்ளே சொல்லி முடிச்சிடறேன். சரியா? உங்கள் எல்லாருக்கும் உண்டான டைமை மேனேஜ் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் நமக்கு டைம் இருக்குது. அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதி நம்ம ladakh ரைடு கிளம்புறோங்க. கரெக்டாக நம்ம இங்கேருந்து கிளம்புறது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி கிளம்புறோம். அங்கேருந்து ரிட்டன் எப்படா வருவேன் அப்படின்னாச்சுன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் உண்டான ஒரு டைமை பொறுத்து, நம்ம எப்படி ஓட்டுறோம், நம்ம நம்ம கூட வர கேஆர்எஃப்லாம் எப்படி ஓட்டுறாங்கிறத பொறுத்து நமக்கு கொஞ்சம் டைம் மாறுபடும். பார்த்துக்கிடுங்க. நான் மனசுக்குள்ளே வச்சிருக்கிறது ஒரு இருபது நாள் கணக்கு வச்சிருக்கேன். அதாவது பனிரெண்டு நாள்ல இருந்து பதினாறு இல்லைன்னா இருபது, இப்படி அந்த ரோடு கண்டிஷனை பொறுத்து நம்மளுடைய பைக்கு கண்டிஷனை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். இதுல எப்படி நீ நம்ம எல்லாம் வரப்போறோம் அப்படிங்கிறதா மிக முக்கியம். பைக் ரைடு அப்படின்னா எல்லாருமே பைக் ரைடில் வர முடியாது. நம்ம K R F வந்து நல்ல சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் கேஆர்எஃபா இருக்கீங்க. ஸோ அதனால எல்லாரும் நம்ம ladakh போகணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சையோட இந்த வருஷம் ஒரு முயற்சியை வேற மாதிரி எடுத்திருக்கிறேன் உங்க ஆதரவோட. இது என்னுடைய சொந்த முயற்சி கிடையாதுங்க. நம்ம K R F நல்ல ஆதரவு தருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில நான் இந்த ஆத முடிவை எடுத்திருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு டைப் ஆஃப் டிராவலை நம்ம பண்ண போறோம் லடாக்குக்கு. சரிங்களா? அதுல மொத டைப் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம பைக் ரைடு. ஏன் நம்ம ஊர்ல இருந்து, அதாவது தமிழ்நாட்டில இருந்து நம்ம ladakh முழுக்கவே டிராவல் பண்ண போறோம். அதுக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். பைக் வேணும், ரைடிங் கியர்ஸ் வேணும், ப்ளஸ் நமக்கு வந்து ஃபியூல், அப்புறம் அங்கே மேலே போகிறதுக்கு உண்டான ஒரு செலவுகள் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது மெயினான ஒரு விஷயம், நம்ம பைக்கில் தான் வரணும். எனக்கு டேட்டு காணாது, எனக்கு நீங்கள் சொல்கிற அந்த பதினஞ்சு நாள் இருபது நாள்லாம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னே. ஆனால் நான் ladakh உங்கள் கூட வரேன் அப்படிங்கிறவங்க, உங்கள் பைக்கிலே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்கள் பைக்கை தமிழ்நாட்டிலேருந்து நம்ம சண்டிகர் வரைக்கும் பார்சலை போட்டுட்டு சண்டிகரில் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த வண்டிகளை எடுத்துட்டு மேலே எங்கள் கூட, அதாவது அதே நம்ம நாங்கள் எங்கள் டீம் வந்து நம்ம K R F மொதல் டீம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகுது இல்லையா, சண்டிகரில் உங்கள் கூட சேர்ந்துட்டு, அதாவது பைக்கை பார்சல் போடுறவங்களும் நாங்களும் சேர்ந்துட்டு மேலே அதேமாதிரி ladakh ஃபுல்லாக சுற்றிட்டு கீழே இறங்கி சண்டிகரில் வந்து திருப்பி பைக்கை தூக்கிட்டு வர்றதோ இல்லை பார்சல் போட்டு வர்றதோ சம்திங் அந்த மாதிரி பண்ணுறது. ரெண்டாவது வகை.
மூணாவது வகை ஒன்று இருக்குது. அதுதான் இருக்கிறதுல நம்மளுடைய கேஆர்எஃப்ல கொஞ்சம் ஏஜான பீப்புள், இல்லைன்னா எனக்கு பைக் ஓட்ட வேண்டாம் ஐயா, ஆனால் ladakh பார்க்கணும்னு ஆசை, அதுவும் உங்க கூட வர்றதுக்கு ஆசை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அப்படியே லேக் வந்துடணும் பார்த்துடுங்க. லேக் வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி லேக் வந்துட்டா உங்களுக்கு அங்கே பைக் அரேஞ்ச்மெண்ட்ஸு. சரி, அங்கேயும் எனக்கு பைக் ஓட்ட வேண்டாம்ப்பா, நான் கொஞ்சம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காரு ப்ளஸ் வந்து டெம்போ டிராவலர் இந்த ரெண்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்காக மட்டும்தான் செய்கிறேன், உங்கள் சப்போர்ட் இருக்கிறதுக்காக மட்டும்தான் செய்கிறேன். சரி, இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒத்தையில எப்படியா பண்ணி கொடுவோம், அந்த அளவுக்கு நாலேஜபிள் ஆள் கிடையாது நீ அப்படின்னா உண்மைதான். நம்மளால ஒத்தையிலலாம் எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. நான் ஒத்தையில ப- வண்டி ஓட்டிட்டு எங்கிட்டாவது போச்சோன்னாலும் கூட போயிடுவேன் ஒழிய நம்ம மக்களெல்லாம் ஒருங்கிணைச்சு பண்ணணும்னா பண்ண முடியாது. அதனால நமக்கு இந்த தடவை நமக்கு நமக்கு சப்போர்ட்டா இருக்க போறது, நம்மளை வந்து ரொம்ப ஹெல்ப்பா நம்மளை வேலை பார்க்க போறது வந்து பக்கா ஆட்டோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, ஊட்டி ரைடில் கூட அவங்க கூட போயிருந்தோம். பக்கா ஆட்டோ அவங்க வந்து அஹ், நம்ம கூட இணைஞ்சு, நம்ம அவர் பாலாஜி ப்ரோவும் நம்ம கூட இணைஞ்சு இதை பண்ண போறாப்புல. இது என்னன்னா நம்ம எந்த ஒரு லாப நோக்கத்துக்காக பண்ண போற ஒரு விஷயம் கிடையாது, சரிங்களா? இந்த நான் எப்பவுமே சொல்றது தான், KRF கூட நான் வந்து ரைடு போறதுங்கிறது உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால லாப நோக்கம் இல்லாம உங்களை சேஃபா கூட்டிட்டு போய் சேஃபா கூட்டிட்டு வர்றது, உங்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் நம்ம வேலை. அஹ் இந்த சேனலை நீங்க இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்றதே வந்து என்னைய சந்தோஷப்படுத்திட்டு இருக்கீங்க. என்னைய சந்தோஷப்படுத்துற உங்களை நான் சந்தோஷப்படுத்த வேண்டாமா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஆனா இதை சேஃபா பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு துணையை பிடிச்சிக்கிடுறேன். அதுல வந்து இப்போ பக்கா ஆட்டோ பாலாஜி ப்ரோ பண்ணிக்கிடுவாரு. அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் ரைடிங் கியர்ஸ் கொடுக்க போறாரு, சரியா? இங்க இருந்து நீங்க பைக் ரைடில் வர்றதுன்னு அப்படின்னாச்சுன்னா நீங்க ரைடிங் கியர்ஸ் எதுவுமே இது வரைக்கும் இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ரெண்டட் பேஸில் அவர் வந்து ரைடிங் கியர்ஸ் கொடுப்பாரு. ladakh போகணும்னா உங்களுக்கு ரைடிங் கியர்ஸே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். கிட்டத்தட்ட குறைஞ்சது இருபதாயிரம் ரூபாயாவது ஆகும், இருபதாயிரத்துல முப்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஆனா இது நம்ம ல- பக்கா ஆட்டோ கம்பெனி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா நம்ம நம்ம ர- ladakh ride போறவங்களுக்கு அவங்க வாடகை, அதாவது ரெண்டட் பேசிஸ்ல உங்களுக்கு வந்து ரைடிங் கியர்ஸ் கொடுக்க போறாங்க. நீங்க ladakh போயிட்டு வந்த உடனே அவங்க கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், வேலை முடிஞ்சுதா? ஸோ அந்த ஒரு விஷயத்த அவங்க செய்ய போறாங்க. ரெண்டாவது பேக்கப் ஆளு அது இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நம்ம கூட கூட்டிட்டு வர போறாங்க. ஏன்னா நல்லா பிளான் பண்ணி பண்ணணும். அந்த பிளான் பண்றதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு மென்டாலிட்டி கிடையாது. ஸோ அதனால நம்ம அவங்க பண்றாங்க. அது எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட நான் டீட்டெயிலாக நீங்கள் பர்சனலாக நீங்கள் வந்து புக்கிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி நாங்கள் வந்து ladakh ride கிளம்புறோம். மெயினாக வந்து இந்த ரைடு வந்து உம்லிங்ல தான் போக போகிறோம். அதனால அதை மறந்துடாதீங்க. உம்லிங்ல போகணும்னு ரொம்ப மன தைரியத்தோட இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே வாங்க. ஏன் நான் இப்போவே வீடியோ போடுறேன்னா, இப்போ நம்ம போகிறது வந்து ladakh ரீஜனு உம்லிங்லா. அங்கே வந்து நம்ம உடல் நிலையும் தயார்படுத்தணும், நம்ம மனதளவிலும் தயார்படுத்தணும், நம்ம பொருளாதாரத்தையும் தயார்படுத்தணும். மூணு மாதம் கிட்டத்தட்ட இருக்குங்க. அதனால பொறுமையாக பிளான் பண்ணி உங்களுக்கு லீவு கிடைக்கணும், கிடைக்காதுங்கிறவங்க கொஞ்சம் முன்னுக்கூட்டியே சொல்லி உங்கள் ஆஃபீஸில் லீவ் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் எப்படி பண்ணலாம்னு ஒரு பிளானை வந்து நீங்கள் மூணு மாதம் பொறுமையாக பண்ணலாம். அதுக்கப்புறம் படிச்சுட்டு இருக்கவங்க உங்களுக்கு லீவு இதெல்லாம் என்னன்னுங்கிறத பார்த்துக்கலாம்.
மெயினாக வந்து நான் அந்த அந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அது ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆடி மாதம் ஜென்ரலாகவே வந்து ஒர்க்கு எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்ட கேட்டால் தெரியும். அப்புறம் வேலைக்கு போகிறவங்க எப்படின்னு எனக்கு தெரியல, பட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கு கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு டேட்டை நான் முடிவு பண்ணியிருக்கேன். இந்த டேட்டில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணுங்கிறக்காக தான் இந்த பிளானையும் போட்டிருக்கேன். மூணு விதமான பிளான் போட்டிருக்கேன். அந்த மூணு விதமான பிளானில் நான் சொன்ன ஒரு மெயின் பிளான் வந்து லேக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் வந்துருங்க. லேக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அங்கே பைக்கோ காரோ ரெடி பண்ண வேண்டியது என்னுடைய வேலை. ஸோ அதனால நீங்கள் அதை கவலைப்பட வேண்டாம். சரி, இதெல்லாம் வர்றதுக்கு நான் வந்து ஏதாவது உங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமானா நம்ம வந்து எங் எந்த இடத்துல ஃபீஸ் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகும் அப்படின்னாச்சுன்னா ladakh ரீஜனில், அதாவது லே போயிட்டு அப்புறம் நம்ம லே லே ஃபுல்லாக முடிச்சுட்டு திருப்பி லேக் வரோம் இல்லையா, அது வரைக்கும் உங்களை சேஃபாக கூட்டிகிட்டு போகிறதுக்கும் சேஃபாக வந்து மெடிசன் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு பெர்மிட் வாங்குறதுக்கும் உங்களுக்கு பைக்கு அப்புறம் என்னது பேக்கப் வெஹிக்கிள் மெக்கானிக்கு அது எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கும் ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்கிறேன் பார்த்துக்கிடுங்க. அது எல்லாமே வந்து நீங்கள் புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நான் இந்த கீழே கொடுக்குற ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் தான் ஃபோன் போடுவேன், நான் தான் ஃபோன் எடுப்பேன். உங்கள்கிட்ட டீட்டெயிலாக எல்லாமே பேசிக்கிடுறேன். அந்த டீட்டெயிலில் வந்து உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் நீங்கள் அதில் கேட்டுக்கிடுங்க. சரி, ஸோ ஃபைனலாக வந்து இவ்வளோ நேரம் சொன்னதை ஷார்ட்டாக சுருக்கி ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம வந்து ladakh ரைடு போக போகிறோம். அதாவது உம்லிங்ல ரைடு போக போகிறோம். மூணு விதமாக போக போகிறோம். ஒன்று பைக் ரைடு, அதாவது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ladakh வரைக்கும் பைக் ரைடு. அதுக்கப்புறம் பைக்கை பார்சல் போட்டு நம்ம கிட்டத்தட்ட சண்டிகர்லேருந்து நம்ம பைக்கில் போக போகிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு லேல வந்து பைக்கை உங்களுக்கு லேல வந்து இறங்கிட்டுனா பைக்கோ காரோ இல்லை டெம்போ ட்ராவலரோ உங்களுக்கு சப்போஸ் எது உங்களுக்கு ஃபெசிலிட்டி ஈஸியாக இருக்குமோ அந்த ஃபெசிலிட்டி மூலமாக உங்களுக்கு அந்த விஷயத்தை ப்ரொவைட் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே அடங்கின ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு வந்து நான் இப்போ தரப்போகிறேன். ஸோ அதுக்கு நமக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு புக்கிங் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா புக்கிங் இப்போவே ஓப்பன் ஆகிட்டு இருக்கேன். நீங்கள் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா மினிமம் டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கிடலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் இருக்கிற கூகுள் பேல நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிடலாம். நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு பேசிட்டே புக்கிங் பண்ணுங்கள். உங்களோட உங்களுக்கு என்ன மாதிரி கன்வீனியன்ட் இருக்குங்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் புக்கிங் எடுத்துக்கிறேன். டப்புன்னு நீங்கள் வந்து பிடிச்ச பிளானே இல்லாமல் டக்குன்னு புக்கிங் பண்ணிட வேண்டாம். நீங்கள் தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு மேலே ஒரு நம்பர் தெரியுதுல, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கீழே இருக்கிறது Google Pay number. So booking பண்ணணுன்னாலும் அதில் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. நம்ம வந்து ladakh இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறித்தனமாக போக போகிறோம். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வருஷம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம K R F ride Ladakh ரைடை வெறித்தனமாக பண்ணுவோம். யாரெல்லாம் வர போறீங்களோ அவங்களாம் சீக்கிரமாக பிளான் பண்ணி சீக்கிரமாக புக்கிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.